Hello friends, welcome back to my channel Pavithra Vlogs on Wheelchair Central America. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அண்ட் லாஸ்ட் vlog share பண்ணியிருந்தப்போ எல்லாருமே ரொம்ப ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. அண்ட் இப்போ நிறைய என்னுடைய vlogsக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. அது மாதிரி இது ஒரு ஃபன் ஃபில்டான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான weekendvlog தான். ஸோ என்னுடைய ஃப்ரெண்ட் ராகேஷ் அண்ட் அவங்க ஃபேமிலியோடு நாங்கள் வந்து இந்த வீக்கெண்ட் வந்து மால் போயிருந்தோம். ஸோ இது வந்து ஒரு பெரிய இன்ஃபர்மேட்டிவான வீடியோ அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். பட் ரொம்ப அழகான ஒரு ஃபன் ஃபில்லிங், பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ. ஸோ பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அனு அண்டு ராகேஷோடைய பாப்பா ஈஷா அண்ட் அவங்க ஒய்ஃப் ஷில்பா எல்லோரும் இருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லோருமா சேர்ந்து மெயினாக வந்து கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்ஸ் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் எல்லா மால்லையுமே ரொம்ப அழகாக இருக்குது. சரி நம்ம இந்த மல்டி பிளாசா மால் இந்த வீக் போகலாம் அப்படின்னு நினச்சி நாங்கள் வந்தோம். ஸோ இது வந்து ஒரு லன்ச் டைம் அப்படியே கம்பைன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மால் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு வந்தோம். நீங்களும் டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவீங்க. வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். And as usual just believe சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ saturday ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா லன்ச்சு வந்து நாங்கள் இங்கே வெளியில் மாலில் சாப்பிட்டுக்கலாம் அப்படியே கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு நினச்சோம். பட் பயங்கர டிராஃபிக்ங்க. இந்த மந்த்து ஃபுல்லாகவுமே வந்து லைக் மேபி Jan 4 வரைக்கும் இதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் 12:30 அந்த மாதிரிலாம் கிளம்பிட்டோம். ஆனால் நாங்கள் வந்ததே பார்த்திங்கன்னா 1.5 ஹவர்ஸ் ஆகிடுச்சு, அந்த மாதிரி ஆகிடுச்சு. பயங்கர டிராஃபிக். பட் ஓகே, எங்களுக்கு லன்ச் டைம் வேறு, ஏதாச்சும் சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ பார்க்கிங் வந்து பண்ணிட்டோம். பட் நாங்கள் வந்து ஜென்ரல் பார்க்கிங்கில் பண்ணோம். எங்களுடைய வண்டியாக இருந்தால் நாங்கள் டிசபிலிட்டி பார்க்கிங்கில் பண்ணுவோம். இது ராகேஷோட காருங்கிறதுனால நாங்கள் நார்மல் பார்க்கிங்லேயே பண்ணிவிட்டு இங்கே ரேம்ப் இருக்குது. ரேம்ப் எடுத்து நாங்கள் வந்து மால்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஸோ இந்த இடம் இப்படி தாங்க இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the places வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக் வீல் சேர் வச்சுருந்தீங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். நம்மளாவே அப்படியே அழகாக மூவ் பண்ணி போகலாம். ஏன்னா எங்கேயுமே வந்து சர்ஃபேஸ் ரஃப்பாகவோ இல்லைன்னா வந்து ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்காது. ரொம்ப ஈஸியாக ஆக்சசபிளாக உங்களுக்கு செப்பரேட்டாக பாத்வே வித் ரேம்ப் கொடுத்துருப்பாங்க. ஸோ வாங்க நம்ம இப்போ மால்குள்ளே போயிட்டு எவ்வளோ அழகாக இருக்குது டெக்கரேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ உள்ளே வந்துட்டோம். இதுதான் ராகேஷ், எங்களுடைய நெய்பர். நான் வந்து ராகேஷ் கிட்டக்கு வந்து என்னை வெளியில் கூட்டிகிட்டு போ அப்படின்லாம் கேட்கவே மாட்டேன். ரெக்வஸ்ட் பண்ணுறதோ இல்லைன்னா வந்து பர்மிஷன் கேட்குறதோ அப்படிலாம் இல்லை. கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொன்னேன்னா வந்து செய்வான். அந்த மாதிரி ஒரு மோர் தேன் அ ஃப்ரெண்ட் இவங்க வந்து எனக்கு. ஸோ உள்ளே நுழைஞ்சோன்னே என்ன வேலைன்னா ரெஸ்டாரண்ட்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியணும். பார்த்தா எந்த ரெஸ்டாரண்ட்டுமே ஃப்ரீயாக இல்லைங்க. ஃபுல் மால். அன்றைக்கி தான் வந்து நான் கோஸ்டாரிக்காவில் இவ்வளோ பாப்புலேஷன் இருக்கா அப்படிங்கிறதே நான் ரியலைஸ் பண்ணேன். அவ்வளோ பெருசாக இருந்துச்சு அண்ட் அவ்வளோ பீப்புள் இருந்தாங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே வந்து இந்த மாதிரி டெக்கரேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து டாக்கிங் ட்ரீ. ஆக்சுவலாக ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இதோடைய ஒரு இமேஜினேஷன், அந்த க்ரியேட்டிவிட்டி நல்லா இருந்தது. மெயினாக குட்டி பசங்களுக்கு வந்து ரொம்பவே என்டர்டெய்னிங்காக இருக்கும். நம்ம அந்த அங்கே மைக் மாதிரி வச்சுருக்காங்க, ஒரு சென்சார் மாதிரி. அங்கே வந்து நம்ம என்ன பேசினாலும் வந்து அந்த ட்ரீ வந்து ரிப்பீட் பண்ணுது. ஆக்சுவலாக அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ ரெஸ்டாரண்ட்ஸையும் பார்த்துட்டே இருந்தோம். அதே சமயம் இதுவும் வந்து ரொம்ப ப்ரிட்டியான ஆக்ஷன்ஸ்லாம் பண்ணிவிட்டு வாயெல்லாம் மூவ் பண்ணி அழகாக இருந்ததா. ஸோ இந்த பாப்பாவுக்கும் வந்து ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஆக்சுவலாக எங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி டெக்கரேஷன்ஸ் கூடவே வந்து பசங்களுக்கு ரொம்ப என்டர்டெய்னிங்கான விஷயங்கள் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ஸ்விங், அங்கங்கே கேம்ஸ் அந்த மாதிரிலாம் க்யூட்டாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது டெக்கரேஷன்ஸ். நீங்கள் இந்த ஃபுல் வீடியோவுமே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் டெக்கரேஷன்ஸ். இமேஜினே பண்ண முடியாது எப்படி இதெல்லாம் வந்து இவ்வளோ ஹைட்டாக பண்ணியிருப்பாங்க அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு டெக்கர்ஸ் இருக்கும். ஸோ நாங்கள் ஃபைனலாக ஒரு டிசிஷன் எடுத்தோம். நீங்கள் அனு அண்ட் ஷில்பா வேறு ஃப்ளோரில் போயிட்டு ரெஸ்டாரண்ட்ஸ் ஃப்ரீயாக இருக்கா பார்த்தாங்க. நானும் ராகேஷும் இங்கே மால் அப்படியே கீழே அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இங்கே ஏதாவது ரெஸ்டாரண்ட்ஸ் ஃப்ரீயாக இருந்துச்சு அப்படின்னா அவங்கள கூப்பிட்லாம் அப்படின்னு டிசைட் பண்ணி நாங்கள் மால் அப்படியே சுற்றி பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ அப்படியே உங்களுக்கு நான் எல்லா ஷாப்ஸும் காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப பயங்கர கிராண்டான ஒரு மால் இது. எஸ்கசூவில் I think it's one of the costliest மால்னு கூட சொல்லலாம். ஏன்னா கடைகள் எல்லாம் பயங்கர ரிச்சாக இருக்கும். இங்கே மோஸ்ட்லி எல்லா மால்ஸ்லேயுமே அப்படி தான் இருக்காங்க. பட் இது in particular it is a very big mall and ambience வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். டெக்கர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ராகேஷ் சொன்னால் இது வந்து ஒரு ஒருத்தர் ஸ்பான்சர் எடுத்து பண்ணுவாங்க. லைக் இப்போது ஒரு இடத்துல ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ அப்படின்னு வச்சா நீங்கள் மாலுக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் இங்கே ஒரு ஒரு இடத்துலையும் அவங்கவுங்க பிராண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஆனர்ஸோட கிறிஸ்மஸ் ட்ரீ இருந்ததில்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல ஒவ்வொருத்தவங்க வந்து கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்து அவங்களுடைய ஐ மீன் ஸ்பெஷலைஸ்டு என்னவோ டிசைனிங் அண்ட் டெக்கர்ஸ்லாம் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ இங்கே நிறைய கடைங்க. ஐயோ ஜாலியாக இருக்குங்க உண்மையாகவே. நமக்கு நல்லா நடந்து இல்லை ஜாய்ஸ்டிக் வீல் சேர் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, அப்படியே அழகாக போகலாம். எவ்வளோ நேரம் போகுது அப்படின்னு கூட தெரியாது. ப்ளஸ் இங்கே ரொம்ப ஆர்கனைஸ்டாகவும் வச்சுருப்பாங்க. இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லா மாலுமே அப்படி தான் வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஆர்கனைஸ்டாக கரெக்டாக நமக்கு பாத்வே இடம் விட்டு நம்ம டிசபிலிட்டி வாஷ்ரூம் வச்சு அந்த மாதிரிலாம் எல்லா இடத்துலையுமே பண்ணியிருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே கார் நிறைய சேலுக்கு வச்சுருந்தாங்க. எல்லாமே கண்டிப்பாக வாங்க முடியாத ரேஞ்சான கார் தான். பட் ஸ்டில் இது வந்து எம்ஜி வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், எம்ஜி ஒரு பயங்கரமான பிராண்ட், எல்லாருக்கும் தெரியும். இது பார்த்தோம். அப்புறம் அந்த பேலஸ் அப்படிங்கிற ஒரு ஷாப் அண்ட் இந்த டெக்கோர் பாருங்களேன், இது இன்னொருத்தவங்க யாரோ பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு கடை, இப்போது நீங்கள் பேலஸ் அப்படின்னு ஒரு ஷாப் எடுத்திங்கன்னா அந்த ஷாப்பில் செப்பரேட்டாக கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருப்பாங்க அந்த மாதிரி. ஸோ வெளியில் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இண்டிவிஜுவல் ஷாப்ஸ்லேயும் அவங்களுடைய ஓன் க்ரியேட்டிவிட்டி மாதிரி கிறிஸ்மஸ் ட்ரீஸ் டெக்கார்ஸ் வச்சுருப்பாங்க.
ஸோ நாங்கள் மொத்தம் நாங்கள் தேடி வந்த ரெஸ்டாரண்ட்ஸ் <laughs> எதுவுமே ஃப்ரீயாக இல்லை. அவ்வளோ பேர் லன்ச் டைமில் வந்து சாப்பிட வருவாங்க அப்படின்ட்டு நான் அன்றைக்கி தான், நான் இங்கே வந்ததுலேருந்து ஆக்சுவலாக மாலில் இவ்வளோ க்ரௌட் பார்த்ததே இல்லை. So proper Christmas and new year celebration வந்து இங்கே பர்ஃபெக்டாக ஸ்டார்ட் ஆகிடும். ஆல்மோஸ்ட் நவம்பர் மிட்லேருந்தே அவங்களுக்கு அந்த வைப் ஸ்டார்ட் ஆகிடுது. ஆக்சுவலாக இது நல்லா இருக்குங்க. லைக் ஹோல் இயர் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணிவிட்டு கடைசியாக அந்த ஒரு 2 months 2.5 months வந்து ஃபுல் செலிப்ரேஷன் மோடில் இருக்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நடுவில் நடுவில் லீவ் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு மாதிரி ஒரு கண்டினியூட்டி இல்லாமல் ஒரு டயர்டோட ஒர்க் பண்ணுறதுக்கு I think இது ஒரு long break. And again for the next whole year அடுத்த கிறிஸ்மஸ் வரைக்கும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் நல்லாவே. அதே மாதிரி ஈஸ்டரும் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஏப்ரல் மே. நான் லாஸ்ட் ஈஸ்டர் போது இந்தியாவில் இருந்தேன். ஸோ எனக்கு தெரியல, அந்த டைமும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எண்டு வரைக்கும் வந்துட்டோம். லாஸ்ட்டாக வந்து நாங்கள் இந்த ப்ரூனாஸ் கஃபே அண்ட் காக்டெயில்ஸ் இது மட்டும்தான் எங்களுக்கு வந்து, அதுவும் நாங்கள் வெயிட் பண்ணோம். கிட்டத்தட்ட 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணி இந்த பரவாயில்ல இங்கேயாவது உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். பாப்பாக்கும் ரொம்ப பசிய ஆரம்பிச்சிடுச்சு. அனுவும் பயங்கரமாக எக்ஸாஸ்ட் ஆகிட்டா. ஸோ இதுக்கு மேலேயும் வந்து நம்ம ரெஸ்டாரண்ட் தேடினோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம்ன்ட்டு. அது மட்டும் இல்லை, நாங்கள் கொடுத்த ஆர்டர் சூப்பராக இருந்தது. எல்லா மெனுவுமே சூப்பராக இருந்தது. அஃப்கோர்ஸ் கான்டினென்டல் ஃபுட்டு தான், ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் 50 மினிட்ஸ் கிட்டத்தட்ட 1 hour ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஆர்டர் சொல்லும்போதே அதுவே எங்களுக்கு பயங்கர கஷ்டமாக இருந்தது. என்னது 1 ஹவரா? இப்போது நம்ம ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஐட்டம் சொன்னீங்கன்னா ஏதாச்சும் ரெடியாக இருந்தால் ஃபஸ்ட்டு கொண்டு கொடுத்துருவாங்க. இந்தியாவில், சென்னையில் சொல்கிறேன் நான். இங்கே வந்து அப்படி இல்லை. நீங்கள் ஒரு டேபிளில் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அந்த எல்லாமே வந்து செட்டாக தான் எடுத்துகிட்டு வருவாங்க. எக்ஸப்ட் ஃபார் your drinks. நீங்கள் என்ன ட்ரிங்க்ஸ், ஜூஸ் என்ன ஆர்டர் பண்ணுறீங்களோ அது மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் அதையாவது கொடுங்க, மெயினாக பசங்க அனு அண்டு பாப்பாக்காக நாங்கள் மெயினாக கேட்டிருந்தோம். ஸோ மெனு டிசைட் பண்ணி சொல்ல ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் மெனு வரத்துக்கு ஒரு 1 hour ஆச்சு. அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கோங்க, நாங்கள் சாப்பிடும்போது லஞ்சு சாப்பிடும்போது ஆல்மோஸ்ட் 3:30 PM. So எனக்கு வந்து ஓகே. ஆக்சுவலாக 2 பசங்க குட்டீஸும் தான் வந்து, இது பெரிய குட்டி அது சின்ன குட்டி, பட் ரெண்டுத்துக்குமே வந்து பசி வந்துருச்சு பாவம். ஸோ ஃபைனலி வந்து ஆர்டர் வந்துருச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்தோடனே பிளாக் காஃபி, இது வந்து ராகேஷ்க்கு. அண்ட் நாங்கள் வந்து ஃப்ரூட் பஞ்ச் ஜூஸ் சொல்லியிருந்தோம், like mix of all fruits, சூப்பராக இருந்தது. அண்ட் ஷில்பா வந்து I think goose பெரியா என்ன ஜூஸ் சொன்னான்னு தெரியல, அதுவுமே நல்லா இருந்ததுங்க. கொஞ்சம் டேங்கியாக இருந்தது, பட் சூப்பராக இருந்தது. ஸோ ஜூஸ் குடித்தோன்னே தான் கொஞ்சம் லைட்டாக அப்படியே கண்ணை எல்லோரும் திறந்து ஓகே ஃபுட்டு வர்றது வரைக்கும் நம்ம இதை வச்சு <laughs> மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்ட்டு நாங்கள் பண்ணிகிட்ருந்தோம். ஸோ அப்படியே ஜஸ்ட்டு பேசிகிட்டே இருந்தோம். ஒரு ரவுண்டு போனாங்க. அப்படி இப்படி டிஸ்கஸ் பண்ண பண்ண வந்து ஃபுட்டு வந்துருச்சு. பட் நம்ம வந்து இங்கே நம்ம ஊர்லலாம் கேட்போம்ல, எப்போங்க ரெடி ஆகும், எவ்வளோ நேரங்க ஆகும் அப்படின்லாம். அப்படிலாம் கேட்கவே முடியாது. என்ன ஆனாலும் நம்ம வந்து அப்படியே இங்கே ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஃபுட்டு நீ இப்போ கொடுக்குறியா கொடு, 1 hour ஆகட்டுமா ஆகட்டும், அந்த மாதிரி மென்டாலிட்டியோடு தான் இங்கே வந்து இருப்பாங்க.
ஸோ ஃபைனலி ஃபுட் வந்துருச்சு. சாரி, நான் ஃபுட்டோட ரிவ்யூலாம் எடுக்கவே இல்லை. ஏன்னா நாங்கள் இருந்த பசி மயக்கத்தில் கண்ணா பின்னான்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இது என்னுடைய bowl of veggies, oriental salad and sesame rice. எனக்கு இது பிடிச்சிருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. And Rakesh grill chicken and Anu some roll, French fries, இந்த மாதிரி அசார்ட்டடாக எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணோம். எல்லாமே நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் சரி நெக்ஸ்ட் ஃப்ளோர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக H&M shop போகணும்னு சொல்லியிருந்தான் ராகேஷ். அதனால் சரி அந்த கடைக்கு போகலான்னு பார்த்தா இங்கே டெக்கோர், அதுவும் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்க்கும்போது ஒரு எஃபெக்டில் இருந்ததுங்க. நம்ம next floor high, I mean up floor, மேலே ஒரு ஃப்ளோர் வந்தோடனே பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்குது. அதுவும் அந்த மேலே சீலிங்லேருந்து அழகாக பிளான் பண்ணி எல்லாத்தையும் ஹேங் பண்ணி வச்சுருக்காங்க. அது எப்படி பண்ணாங்கன்னே எனக்கு தெரியல. பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல இருந்தது அந்த டெக்கார்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே. அண்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும் கிறிஸ்மஸ் வைப்பில் வந்து மோஸ்ட்லி ரெட்ஸ் நிறைய இருக்கும். பட் எனக்கு வந்து ரெட்டு பிடிச்சிருந்தது. இந்த கோல்டு அண்ட் ஒயிட் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. வெரி வெரி க்ரியேட்டிவான ஒரு மாதிரி மேலே ஃப்ளவர், அதுக்கு கீழே ஒரு டோம், அந்த மாதிரி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அவ்வளோ ஹைட்லேருந்து ஒரு ஸ்டிக் மாதிரி கனெக்ட் பண்ணி அதில் வந்து கொடுத்து நைட்டு வந்து லைட்ஸ்லாம் அதுக்கு ஆன் பண்ணி ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ நாங்கள் H&M போகலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ராகேஷ் வந்து இல்லை நம்ம இது ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு வரலாம், நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக கூட்டிகிட்டு போனால் எனக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க சொல்கிறதுக்கு. அதுவும் ஈவினிங் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக லைட்ஸ்லாம் ஆன் பண்ணிகிட்டே வந்தாங்களா, பயங்கர அழகாக இருந்தது. ஸோ நான் ராகேஷ் அண்ட் ஷில்பா பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னோடய நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க நாங்கள் ஒரே காண்டோவில் இருக்கோம் அப்படின்னு. பட் மற்றவங்க எல்லார்கிட்டேயும் நான் thanks அப்படிலாம் சொல்லுவேன், கொஞ்சம் கேட்குறதுக்கு இது பண்ணுவேன். பட் இவனை பொறுத்த வரைக்கும் நான் மோர் தேன் ஃப்ரெண்ட், ஒரு பிரதர் மாதிரி. நான் எங்கேயாவது போகணுன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக ராகேஷ் கூட்டிகிட்டு போறியா அப்படின்னே கேட்பேன். அவனும் வந்து ஹெசிடேட்டே பண்ண மாட்டான். அது ஆக்சசபிளாக இருக்கா இல்லையான்லாம் அவனே விசாரிச்சுட்டு he will take me. So அந்த விதத்தில் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ் வந்து கிடைக்கிறது வந்து எனக்கு அது always I am gifted with my friends definitely. So இங்கே வந்து பார்த்திங்கன்னா குட்டிக்கு ஷூ பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப க்யூட்டாக இருந்ததுங்க. அவள் பயங்கர எக்ஸைட்டடாக இருந்தா ஐஷா பாப்பா. ஃபுல் மால் நடந்திருக்காங்க. கால் வலியே வந்துருச்சு அவளுக்கு. அவ்வளோ ஃபுல் மால் நடந்தால், எல்லா கடைக்குள்ளேயும் நடந்தால், தூக்க சொல்லவே இல்லை. பயங்கர எக்ஸைட்டட் அண்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா அவள். அண்ட் அப்படியே சுற்றிட்டே இருந்தோம். சரி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து பெஸ்ட்டான டெக்கோர் பக்கத்தில் எடுக்கணும், எந்த ஆங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. பட் நமக்கு வந்து லைட்டிங் வந்து கரெக்டாக இருக்கணும், அந்த டெக்கரேஷன்ஸும் வந்து வரணும் அப்படிங்கிறதுனாலே பாருங்களேன் இந்த இடம் ஐயோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன்.
ஸோ ஓரளவுக்கு ஆங்கிள்லாம் செட் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி கிளாரிட்டியோடு எடுத்து நாங்கள் பிக்சர்ஸ்லாம் எடுத்திருக்கோம். நான் எண்டில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த டெக்கரேஷன் கிட்ட சரி நம்ம H&M போகலான்னு நம்ம மூவ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக பரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவுமே ரொம்ப க்யூட்டாக இருந்ததுங்க. ரொம்ப ஆர்கனைஸ்டாக shopping பண்ண வந்த பப்ளிக்கை எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணாமல், ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணுறது, பேக்லேயும் வந்து யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அழகாக ஒரு பெரேட் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து இது எவ்வளோ பேருக்கு பிடிக்கும் தெரியல. எனக்கு வந்து பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்களுடைய டிசிப்ளினான ஒரு பெரேட் வந்து கிறிஸ்மஸ் பெரேட். ஸோ நான் வந்து இதோடைய கிளிப்பிங் கொஞ்சம் எடுத்து ஆடியோவோடு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் கேளுங்க, இல்லைனா நீங்கள் இந்த பார்ட்டை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருந்ததில்ல ஃப்ரெண்ட்ஸ், கேட்குறதுக்கு பார்க்குறதுக்கு ரெண்டுமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ ஃபைனலி நாங்கள் வந்த வேலை H&Mக்குள்ளே போய் ஏதாவது கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்ட்டு ஐடியாவில் இருந்தாங்க. இந்த கவுன் பாருங்கள், எனக்கு கண்ணிலேயே இருந்தது. கண்டிப்பாக இதை ஒரு தடவை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். H&M வந்து ஆக்சுவலாக இங்கே கோஸ்தாரிக்காவில் வந்து பயங்கர பிராண்டட் சூப்பர்பான ஒரு பிராண்டாகவும் இருக்கும், பட் அஃபோர்டபுளாகவும் இருக்கும். அதே சமயம் நீங்கள் இந்த மாதிரியான அக்கேஷன் செலிப்ரேஷன் டைம்லலாம் வந்தீங்கன்னா பயங்கரமான ஆஃபர்ஸ் போடுவாங்க. ஸோ நான் நம்ம ஊர்லேயும் H&M பார்த்துருக்கேன், ஃபீனிக்ஸ் மாலெல்லாம் பார்த்துருக்கேன் சென்னையில். பட் when I compare, நான் வந்து குவாலிட்டியும் சரி, இதோடைய ப்ரைஸ் பாயிண்ட்டும் சரி, எனக்கு வந்து இங்கே பெட்டராக இருக்குது கோஸ்தாரிக்காவில். ஏன்னா இதெல்லாமே மோஸ்ட்லி வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ் அண்ட் அவங்களுடைய கல்ச்சர் இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கிற அவுட்ஃபிட்ஸ் தான் இங்கே நிறைய இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் நான் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தேன். ஸ்கெச்சர்ஸ் கூட இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப பெட்டராக இருக்குது. ப்ரைஸும் வந்து நீங்கள் இந்த if you convert to INR இந்த ப்ரைஸ்க்கு வந்து நம்மளால் அங்கே இந்த குவாலிட்டி வாங்க முடியாது இந்தியாவில். ஸோ நாங்கள் என்னெல்லாம் தேவை, பாப்பாவுக்கு வந்து ஸ்வெட்டர் அந்த மாதிரி சில திங்ஸ்லாம் வாங்கிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்மஸ்க்காக குழந்தைங்களுக்கு பியூட்டிஃபுல்லான க்யூட் மேக்கப்லாம் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் ஈஷா பாப்பா பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கும் வந்து ஒரு குட்டியாக க்யூட்டான மேக்கப் மாதிரி பண்ணாங்க. அதில் கலர் ஆப்ஷன்லாம் கொடுக்குறாங்க பசங்க, இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு அவ்வளோ பொறுமையாக அவ்வளோ அழகாக வந்து ட்ரா பண்ணி விடுறாங்க குட்டீஸ்க்கு. நல்லாவும் பண்ணியிருந்தாங்க மேக்கப். ரொம்ப நேரம் ஸ்டேயும் ஆச்சு, க்யூட்டாகவும் இருந்தது ரொம்ப.
ஸோ அனுவும் பண்ணிக்கலாமா அப்படின்னு பார்த்தா ஆல்ரெடி அங்கே நிறைய பசங்க க்யூவில் நிற்கிறாங்க, எல்லாம் குட்டி குட்டி பசங்க. ஸோ அதனால் வந்து இல்லை நான் பண்ணல, ஏன்னா எல்லாமே கிட்ஸு அண்டர் ஒரு 7-6 இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க எல்லாமே இருந்தது. ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்தது அதுங்களுக்கு. இன்னொரு குழந்தைங்களுக்கு பண்ணுறது இவங்க அவ்வளோ அழகாக மற்ற பசங்கள்லாம் வேடிக்கை பார்த்தாங்க. ஸோ அதனால் சரி அனு வந்து நாங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ இது வந்து நாங்கள் கார் பார்க்கிங் கிட்ட வர இடத்துல இன்னொரு ஒரு பிளேஸ். இங்கே எவ்வளோ அழகாக பெல்ஸ் வச்சுருந்தாங்க. நாங்கள் இந்த பெல்ஸை கவர் பண்ணுறதுக்காகவே இந்த இடத்துக்கு வந்தோம். இதுலேருந்து கொஞ்சம் அப்படியே எக்ஸிட் ஆனோன்னா எங்களுடைய பார்க்கிங் வந்துடும். But so beautiful. And இந்த பெல் வந்து இந்த மாதிரி தொங்க விடுற க்ரியேட்டிவிட்டி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்க்கவே அப்படியே அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு டேவாக இருந்ததுங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது. இந்த மாதிரியான அழகான விஷயங்கள்லாம் பார்க்குறதுக்கு வந்து கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வரும்போது நைட் ஆல்மோஸ்ட் ஈவினிங் மேலே ஆயிடுச்சு. செம்ம டிராஃபிக், ரோடெல்லாமும் லைட்ஸ் போட்டிருந்தாங்க, அங்கங்கே செலிப்ரேஷன்ஸ். ஏன்னா வீக்கெண்ட் வேறு இல்லைங்களா. இங்கெல்லாம் நார்மலாகவே ஃப்ரைடே நைட்டு சாட்டர்டேனாலே இவங்க செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருவாங்க. நான் சொல்கிறது ஜென்ரல் வீக்ஸ்லேயே. ஸோ இந்த மாதிரி கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் டைமில் வந்து ஐ மீன் லைக் எல்லா இடமுமே ரொம்ப அப்படியே களை கட்டி இருக்கும். செலிப்ரேஷன் வைப்ஸ் பயங்கரமாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக டிராஃபிக் இருந்துச்சு. நாங்கள் வீட்டுக்கு வரணும்னு நினச்ச டைமை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் டைம் ஆகி வீட்டுக்கு வந்தோம். வந்ததுக்கப்புறம் சரி கொஞ்ச நேரம் கழிச்சு எங்கள் ஸ்விம்மிங் பூலில் வந்து KFCயில் வந்து ஆர்டர் பண்ணிருந்தான் ராகேஷ், சரி ஒரு டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்னு. ஸோ நான் வந்து இது வந்து கம்ப்ளீட்லி ப்ரைவேட் டைம். ஸோ நான் என்ன சாப்பிட்டோம் என்ன பண்ணோம் அந்த மாதிரி பேசினதெல்லாம் நான் எதுவும் காமிக்கல. Because it was absolutely கொஞ்சம் ப்ரைவேட் டைமாக வேணும் அப்படின்ட்டு நாங்கள் இந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ ஜஸ்ட் எங்களுடைய ஸ்விம்மிங் பூல் ஏரியா எங்கள் காண்டோவில் நைட்டு வியூ இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை மட்டும் உங்ககிட்ட கவர் பண்ணுறேன். ஸோ ஜெய் வந்து எங்கன்னு நினைப்பீங்க, அவர் வந்து ஆஃபீஸில் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன், அதனால அவங்க வந்து அங்கே போயிட்டாங்க. ஸோ நாங்கள்லாம் வந்து இப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ இந்த வியூவும் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஜில்லுன்னு ஒரு காற்று, நல்ல ஒரு food. And I think the whole day was so nice இந்த வீக்கெண்டில் வந்து. And yes friends, thanks a lot for வாட்சிங். அண்ட் கண்டிப்பாக நீங்களும் இந்த டெக்கரேஷன்ஸ், இந்த செலிப்ரேஷன் வைப்ஸ் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். See you all soon in my next video. Please take care and stay safe. Bye.